அனைவருக்கும் வணக்கம். திமுகவானது மிக தொலைநோக்கு திட்டத்துடன் ஒரு பெரிய திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். எப்படியாவது வரும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று பல கோடி பணங்களை இறைத்து பல குழுக்களை நியமித்து ஒரு பெரிய திட்டத்தை வகுத்திருக்கிறது. அதாவது தமிழ்நாடு ஓரணியில் இணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட சில நாட்கள் முன்பு கூட நம்ம ஓரணியில் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அமைச்சு அம அனைவருக்கும் நிர்வாகிகளுக்கு ஒரு மொபைல் செயலியை கூட கொடுத்து வழங்கியிருந்தாங்க. நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம். அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாடு இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகளும் நேரடியாக மக்கள் வீட்டுக்கு சென்று அவர் உறுப்பினை சேர்க்க வேண்டும், அவர் நம்மளோட திட்டத்தை சொல்லி அவர்களை நம்ம கழகத்தில் இணைத்து உறுப்பினர்களை அதிகப்படுத்துவதற்காக இறங்கியுள்ளார்கள். அதன் வழியில் தான் இவர்கள் தமிழ்நாடு முழுவதும் செல்கிறார்கள். அதாவது நம்ம கடந்த கால ஆட்சியில் இவர்கள் ஆட்சி நான்கு ஆண்டுகளுக்கு ஆட்சியில் கடந்துவிட்டது. இது சேர்ந்த அட்டூழியங்கள் அனைவரும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. மக்கள் ஏராளமான பிரச்சனைகள் வரும், வேலை இழப்பு பிரச்சனை, க போக்குவரத்தில் போனால் இந்த ஆயிரம் ரூபாய் பாசு கொடுத்தான் ஆயிரம் சொல்லி சொல்லி காட்டுவது, மக்களை காட்டுவது, பிச்சைக்காரர்களாக ஆக்குவது, மக்களை ஏளனப்படுத்துவது, அப்புறம் இந்த மகளிர் ஆயிரம் ரூபாய் உதவி கொடுத்துருக்கேன் அதை சொல்லி இழிவுபடுத்துவது, கல்லூரி பசங்களுக்கு நான் ஒய்ஃபை டேட்டா மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேங்கிறது, இதெல்லாம் சரி ஓகே. ஒரு ஒரு திட்டங்களும் மக்களுக்கு செய்ய வேண்டியதான், வரவேற்பு கொடுத்தான். ஒரு அரசாங்கம் என்பது மக்களின் தேவையை பூர்த்தி செய்வது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அந்த சேவையை எப்படி பூர்த்தி செய்கிறார்கள் என்று சொன்னால், அரசின் வருமானத்தை ஈட்டி அந்த அதிகப்படியாக இருக்கும்போது மக்களின் ஏழ்மையையும் மக்களின் தேவையும் அறிந்து அவர்கள் செயல்படுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை, மக்கள் வரவேற்கப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பல ஆயிரம் கோடிக்கணக்கில் கடன் வாங்குகிறார்கள், பிற நாடு கடன் வாங்குகிறார்கள். கடனை வாங்கி கொண்டு வாங்கி கொண்டியே மக்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து தன் ஆட்சியை மக்கள் மிகைப்படுத்தி நினைக்க வேண்டும், இந்த ஆட்சியில் சிறப்புற்று இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவது போல காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஐயா எடப்பாடி அவர்கள் அவர்களும் இந்த இப்போ சுற்றுப்பயணம் தொடங்கிட்டு இருக்கிறார். அவர்களும் ஐயா எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறார், கடந்த எழுபது ஆண்டு ஆட்சிக்கு மேலாகிவிட்டது, நாலரை ஐந்து கோடி கிட்ட கடனை பெற்றிருந்தது. ஆனால் இந்த திமுக ஆட்சி வந்து இந்த ஐந்து ஆண்டுகளில் அஞ்சு கோடி அஞ்சரை கோடி கிட்ட கடன் வாங்கி விட்டது, டோட்டல் ஒன்பது கோடி லட்சம் கிட்ட கடன் வாங்கி விட்டுருந்தது. இந்த கடன் எப்படி வந்தது? ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்த ஆட்சி அஞ்சு அஞ்சு கோடிகள் கடன்கள் என்றால் அந்த அந்த நாலாண்டு ஆட்சிகளே நாலரை லட்சம் கோடி கிட்ட அதிகமாக கடன் பெற்று விட்டார்கள். அப்படி அந்த கடனை வாங்கி என்ன செய்தார்கள் என்று ஐயா எடப்பாடி அவர்கள் கேள்வி முன்வைத்திருக்கிறார். இவர்கள் திட்டங்கள் வகுத்து இந்தந்த திட்டங்களாக உள்ள செலவிட்டோம், இதுக்கு இந்த திட்டங்களை செலுத்தோம், இதுக்கு இந்த திட்டங்கள் பணம் தேவைப்படுகிறது அப்படின்ற தெளிவான ஒரு அறிக்கை இல்லையாம் ஐயா எடப்பாடி அவர்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள்.
இவர்கள் திட்டம் போடுவது எல்லாமே தொடர்ச்சியாக ஒரு திட்டம் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அடிக்கடியாக மக்களை கவர்வதற்காக செய்திகளில் ஊடகங்களை வைத்து ஐயா முதலமைச்சர் அவர்கள் இதை நிறைவேற்றினார், இதை நிறைவேற்றினார் என்று ஒரு ஒரு திட்டங்களாக வரவேற்றுகிறது. டெய்லியும் ஷோ மாடல், அது அதாவது த உயர்மட்டத்திலேருந்து அடிமட்டம் வரைக்கும் எல்லா பொறுப்பாளருக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஷோ, போட்டோ, வீடியோ. அது இல்லாமல் இப்போ ஐயா முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா இதே ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. தன்னை தானே பெருமிதம் கொள்வது, அப்பா என்ற அணிகள் என்பது, தன் ஆட்சியை மக்களை புகழ்ந்துறார் என்பது, போனை போட்டு என்ன இவங்க வந்து இவர்களாக புகழ்ந்து கொள்வது, இந்த வேடிக்கையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இதெல்லாம் நம்ம ஒருவரும் நம்பாதீர்கள். மக்கள் நீங்கள் நம்ம என்ன ஆட்சி செய்திருக்கிறோம் என்பதை மக்கள் உணர்ந்தாலே அவர்கள் படிப்படியாக அந்த நான்கு ஆண்டுகளை அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க ஒரு ப்ராப்ளத்தையும். வேலைவாய்ப்பு ப்ராப்ளமா, விலைவாசி ப்ராப்ளமா, இல்லை பஸ்ஸில் போகுது இப்போ இப்போ பேருந்து நெருக்கடியாக, பேருந்து சுகாதாரமாக இருக்குதா, சாலைகள் சரியாக இருக்கிறதா, சரியான மின்சாரம் அது சரியான விலையில் கொடுக்கப்படுகிறதா, உயர்த்தப்படுகிறதா, வீட்டு வரியா, சொத்து வரியா, என்ன எண்ணற்ற ஏராளமான பிரச்சனைகள். இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கு தெரியும் நமக்கு சென்ற ஆண்டுகள் ஆட்சியில் எப்படி, இந்த ஆட்சியில் எப்படி இருக்கிறது என்பது அவங்களுக்கு அனுபவம் தெரியும். என்னதான் நம்ம சென்று வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தாலும் நேரடியாக மக்களை செல்லும்போது நான் உங்களை தான் ஓட்டு போடுவோம் அப்படி தான் சொல்வார்கள் மக்கள். நான் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, இல்லை கருத்து இல்லைன்னு சொல்லிவிடுவாங்க, வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்களுடைய உணர்வுகளை தேர்தலில் பிரதிபலிப்பார்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நம்மகிட்ட இருக்கிற ஆயுதம் என்ன? காசை கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாம். அந்த கடைசி கட்டத்தில் தேர்தல் பிறகு சீமான் அவர்கள் மென்று நாம் தமிழர் கட்சி போன்று திருமண கூட்டங்களை போட்டு மக்களை சென்று வேனில் நின்று கொண்டு மயக்கி வீடாக கத்தி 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 என்ன செய்ய போகிறோம், எது செய்ய போகிறோம், இந்த ஆட்சியின் அவலங்களை எடுத்துரைத்து கத்தி மக்களை புரிய வைத்து வாக்களை பெற்று அவர்கள் கடின கடினப்படுகிற கொண்டார்கள். நீங்கள் என்ன கொண்டீர்கள்? இலகுவாக நம்ம வீட்டுக்கு சென்று நாத்தில அர்த்தராத்திரியிலே காசு பணம் கொடுத்து, விளைபொருளை கொடுத்து, பரிசு பொருளை கொடுத்து பெற்றுவிடலாம் என்ற எண்ணம் உங்களுடைய அதிகமாக இருக்கிறது. அதனால் ஏராளமான பணத்தை செலவீடு செய்கிறீர்கள். கொஞ்சம் நஞ்ச பணம் இல்லை, ஏராளமான பணத்தில் கொட்டி இழைக்கிறீர்கள். ஏற்கனவே இந்த அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு நாள் இணைக்க வேண்டும் என்று எல்லாருக்கும் ஒரு ஒரு லேப்டாப் மாதிரி ஒன்று கொடுத்து செய்தீர்கள். தற்போது என்ன பண்ணுறீங்கன்னா அதே நிர்வாகிகளுக்கு அதே போன்று ஏராளமான பைக்குகளை, புது பைக்குகளை வழங்கி அவர்களுக்குள்ளே உற்சாகப்படுத்துகிறீர்கள். நீங்கள் உற்சாகப்படுத்துவதெல்லாம் உங்களுடைய கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள் எல்லாம் கொடுத்து கொண்டு வாழ்வார்கள். அது ஒரு மாற்று கருத்து இல்லை. உங்கள் கட்சியிலே பொறுப்பிலே இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களும் சிறப்பாக வாழ்கிறார்கள். நீங்கள் கொடுக்கின்ற சலுகைகளும் கோடிகளையும் புரண்டுகிறது ஊழல்களையும் அவர்கள் செம்ம செழிப்பாக வாழ்கிறார்கள். மக்கள் தான் வறுமையில் வாழ்கிறார்கள் இந்த ஆட்சியில். இந்த இந்த ஆட்சியில் நீங்கள் என்ன செஞ்சாலும் மக்கள் சென்று இப்போ ஓரணியில் சென்று நீங்கள் போன்று எடுக்கிறீங்களே, அங்கே போயிட்டு என்ன செய்யணும்? நீங்கள் வந்து பிளாக்மெயில் பண்ணுறீங்க. குறுக்கு வழியில் மக்களை மிரட்டுறது போல தான் நீங்கள் செய்யணும் நடவடிக்கை இருக்கிறது. அதாவது நாங்கள் இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறது எப்படியாவது ஜெயிக்கணும்னு பல ஆளை கோடி முதலீடு பண்ணுறீங்க பண்ணுறீங்க சரிங்களா? அதனால தான் பலரோட கடனை வாங்குறீங்க. அந்த கடனை மக்கள் சொன்னதை சுமைக்க போது அவங்க எப்படி பேஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த ஆட்சி மறுபடியும் வந்தால் மிக பாதாளத்துக்கு சென்றுவிடும் மக்கள் வாழ்க்கை என்பதை மக்கள் உணர வேண்டும். அதன்படியில் அவங்க ஓரணி இணைப்பு என்று மக்கள் செல்கிறார்கள். அதில் போயிட்டு நீங்கள் நாங்கள் வந்து ஆயிரம் வாங்கிக்கலாமா, ஆயிரம் வாங்குறோமா, மகளிர் உத்தரவு வாங்குறீங்க வாங்குறீங்களா, வாங்குறோமா, சரிங்கம்மா, அந்த ஆட்சி எப்படிம்மா இருக்குது, நல்லா இருக்குங்களா? சரிங்க. இந்த ஆட்சி பிடிச்சிருக்குங்களா? இல்லை உங்கள் ஆட்சியை பற்றி இந்த திட்ட பஸ்ஸில் போகிறீங்களே, இதை பற்றி எப்படி இருக்கீங்கம்மா? இந்த ஆட்சியில் எப்படி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது? இதெல்லாம் நல்லா இருக்குதா? இந்த ஆட்சி தேவலாமா? நீங்கள் ஒரு சில கோரிக்கைகளை வைத்து இதெல்லாம் வச்சு எப்படிம்மா சிறப்பாக இருக்குது? இந்த அந்த லிஸ்ட் எடுப்பாங்களா, யார் நல்லா செய்கிறாங்க, கெட்டது செய்கிறாங்க, எந்த ஆட்சி நல்லா இருக்குது, இந்த மார்க் இது அனலைஸ் பண்ணுவாங்களா, மக்களோட சோதனை பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி செய்யுங்க. இதெல்லாம் வந்து பிரச்சனைமாக இருக்குது. பொதுவான ஒரு கட்சிக்காரன் மாதிரி கேட்கக்கூடாது. பொதுவான மக்களை மாதிரி இதெல்லாம் பிரச்சனைமா, இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கா, எப்படி இருக்குன்னு கேட்டு நீங்கள் அதன் மூலயமா அவங்களோட மக்களை உங்களுக்கு விருப்பம் இருக்காமன்னு கேட்கணும். ஏன்னாக்கா உங்கள் மாற்றுக் கட்சியில் பொதுமக்கள் எந்த கட்சி சார்ந்தவங்களும் ஒரு கட்சியில் அடையாள அடைக்கப்படக்கூடாது. பொதுமக்கள்கிட்ட நிற்கும் போது பட்டமாக இருக்குது, உங்களுக்கு அந்த கட்சியில் வேறு விருப்பமா, அவங்க அனுமதி பெற்று உறுப்பினரை இணைத்து நீங்கள் ரெண்டு கோடியில் ரெண்டு கோடியில் மூணு கோடி கூட சொல்லுங்கள், பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எல்லாம் பெற்று விட்டு ஆயிரம் பணம் வருதுமா, ஓடிபி நம்பர் வருதுங்க, ஓடிபி சொல்லுமாங்கிறீங்க. இதெல்லாம் தெரிந்தவர்கள் ஓடிபி எதற்கென்று கேட்பார்கள், தெரியாதவர்கள் என்ன செய்வார்கள்?
இல்ல உனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வருதா? ஆ, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வந்துருதா? சரி ரைட், அந்த கார்டை கட்டுப்பா.
ஓடிபி மட்டும் சொல்லுங்க.
போன்ல ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க. ஆயிரம் ரூபாய் வருதுல மாசம் மாசம். அதுக்கப்புறம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? பஸ் பயணம் ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா தானே போறீங்க?
வேற எதுவும் இல்லை.
சில காணொலிகளை பார்க்க முடிந்தது. பரிசு பொருட்கள்லாம் கொடுப்போம், தேர்தல் நெருங்கி விட்டது, அதுக்கு வந்து நீங்கள் அலைய வேண்டாம், இப்போ இப்போ நினச்சிட்டு இருந்தீங்கன்னா டோக்கன் கொடுத்துருவாங்க, நீங்கள் இப்போ சொல்லுவாங்க என்று ஒரு ஆசையை காட்டுகிறீர்கள். இப்போ என்ன செய்வீங்க? அந்த ஓடிபி, அதாவது உங்கள் சம்மதம் பெற்று இணையாமல் நீங்கள் இந்த மாதிரி ஓடிபி வாங்கிட்டு உங்கள் கணக்கு காட்டி இத்தனை பேர் இணைஞ்சிட்டான்னு கணக்கு எடுக்க கேட்டினாக்கா, இப்போ இத்தனை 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 ஆண்டுகளாக ரெண்டு கோடி ரெண்டு கோடி உறுப்பினர் சொன்னீங்களா, அந்த ரெண்டு கோடி உறுப்பினர் எங்கே போனாங்க? இப்போ ரெண்டு கோடி இணைச்சாங்க, நாலு கோடி, அப்போ நீங்கள் தான் வின்னு அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை எல்லாம் கீழ்மட்ட பொருள் எப்படியாச்சும் ஐயா கணக்கு கணக்கு காட்ட வேண்டும், நமக்கு காசு கொடுத்துருக்காங்க வாங்கிட்டோம், ஒரு ரூபா மக்களை போய் சந்திப்போம், எப்படியோ ஒரு கணக்கு காட்டி லிஸ்ட்டை காட்டி ஒப்படைச்சிடும், நமக்கு நமக்கு வந்த காசுக்கு விளைஞ்சு நம்மகிட்ட பணத்தை நம்ம வாங்கிட்டு எப்படியாச்சும் ஐயா கணக்கு காட்டிடும். ஏன்னா ஐயா நம்பிட்டு தான் இருப்பாங்கல்ல, எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்சியில் தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. இதில் லட்சணத்தை என்னன்னு கேட்டேனாக்கா, இவங்க ஒரு இருந்து பீலா விட்டுட்டு இருக்கிற சமயத்தில், அதாவது அரசு செய்தி தொடர்பாளர் ஐ அமுதா ஐஏஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் நான்கு ஆண்டு காலத்தில் வந்து ஒரு கோடி புள்ளி அஞ்சு மனுக்களை வந்து பெற்றிருக்கிறாங்களாம். மனு மனுக்களை பெற்றிருக்காங்க. இந்த மனுக்களில் வந்து எவ்வளோ தீர்வு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோடி புள்ளி ஒன்று ஒரு லட்சம் மனுக்களை வந்து தீர்வு செஞ்சுட்டாங்க அப்படிங்கன்னு ஒரு செய்தி எடுக்கிறாங்க. அப்படி நீங்கள் எந்தெந்தெல்லாம் மனுக்கள் மக்களை பெற்றுறீங்க, ஒரு வரமுறையாக அரசு வெப்சைட்டில் வெளியிடுங்க. அதில் இத்தனை கோடி மக்கள் மக்களை பார்த்துக்கிட்டோம். நீங்களே வெத்து விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். செய்திக்கிற மீடியாக்களை வைத்து அரசு தரப்பு அதிகாரிகளை வைத்துக்கொண்டு அவர்களெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் ஆட்சியில் எதையும் எதிர்த்து பேசவில்லை. எதிர்த்து பேசினாக்கா டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க, இல்லைனாக்கா ஏதாச்சும் கடுமையாக க தண்ணியில் கடகு மாற்றிடுவீங்க. அதனால் அவர்கள் உங்களுக்கு ஒத்து ஒதுக்கிறார்கள். அந்த ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டுக்கிறீங்க. இதனால தான் சொல்கிற இந்த உப்பிக்கெல்லாம் விடு விடா வந்து கணக்கெடுக்கிறாங்க. மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். இவங்களை உங்களை ஏமாற்றி உங்களை நாளைக்கெல்லாம் ஆயிரம் வராது, ஆயிரம் ரூபா தடுத்து விட்ருவோம், இந்த மாதிரி இலவசம் சொன்னோன்னு மக்கள் இந்த ஏழைப்பட்ட மக்கள் என்ன பண்ணுவாங்க, சரி இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கணும் போடுவாங்க. இவங்க என்ன கணக்கு என்ன, திமுகவில் ரெண்டு கோடி ஏற்கனவே ஏற்கனவே ஒரு லட்சம் கோடி கிட்டத்தட்ட ரெண்டு கோடின்னு சரி சரியாக ஞாபகம் இல்லை, அவ்வளோ பேருக்கு நாங்கள் ஆயிரம் கொடுத்துட்டோம். இப்போ மறுபடியும் ஒரு கோடி பேருக்கு நாங்கள் ஆயிரம் மகளிர் கொடுக்குறது, ஆயிரம் உதவித்தொகை கொடுக்குறதாக கணக்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான்காண்டு முடிஞ்சு போச்சு, இந்த ஓராண்டை தான் கணக்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன திட்டம் வச்சுருக்காங்கன்னா, இந்த மக்களெல்லாம் நம்ம வசப்படுத்தி விட்டால் ரெண்டு கோடி மக்கள் நமக்கு வாக்களித்து விட்டால் வெற்றி பெறலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். இந்த ஆயிரம் ரூபா வச்சு குடும்பத்தை ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு முப்பது ரூபா காசோட தேராது. சரியான வேலை தினமும் இருந்தாலும் அவங்க மக்கள் சிறப்பாக இருப்பாங்க. அதுக்கு அதுக்குன்னு கிடையாது. இதில் தான் சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் படுகொலை டிஎஸ்பியாக இருந்த சிவகங்கை இருந்த ஆஷிர் ராவத் பார்த்தீங்களா, அவங்க வந்து இப்போ பொறுப்பேற்று அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு காத்திருப்பு பட்டியலுக்கு வந்து மாற்றினாங்க. மாற்றினாங்கல்ல, மாற்றி என்ன இருபத்தெட்டாம் தேதி பையன் எடுத்துகிட்டு போய் அரசு கொல்லப்பட்ட படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த பையன் தவறான ஒரு நிக்கிதாங்க பெண் பண்ணி கொடுத்த குற்றச்சாட்டில் அதிகார பவரில் அவனை அடித்து கொன்று சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார்கள். இன்று பதினாலு பதினாலு தான் அது ரெண்டு வாரம் தான் தொடர்ந்துகிறது. இப்போ என்ன செய்கிறாங்க, சென்னை தலைமையில் குற்றைப்பருவ ச ஒரு பொருளாதார பிரிவுல வந்து ஆஷிர் ராவத் நியமிக்கப்பட்டிருக்கார். இவர்களே குற்றத்து அதாவது வெளியே வந்து ஜேபி படம் பார்த்தேன், இவ்வளோ கொடுமை நடக்கிறதா, கண்ணீர் வடித்தான் பேட்டி கொடுக்குதான் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் உங்கள் கட்டுப்பாட்டு கீழே தான் இருக்கிறது காவல்துறை. நீங்கள் சரியான அறிக்கை விட்டிருந்தாலும் செய்ய மாட்டார்கள். நீங்கள் அதை தான் எதிர்பார்க்கிறீர்கள். மக்களை அடக்கம் ஒடுக்கம் இருக்க வேண்டும், ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடாது. அதற்குத்தான் நீங்கள் இந்த மாதிரி வந்து நாடகம் நடத்துகிறீர்கள். ஆனால் வெளியே வந்து கண்ணீர் எடுப்பதும் நாடகம் எடுக்கிறீர்கள். அஜித் அந்த அஜித்குமார் அவர்கள் வீட்டுக்கு சென்று நீங்கள் உங்கள் உங்களுடைய நிர்வாகிகள்லாம் அனுப்பி நிலம் கொடுத்தீங்க, வேலைவாய்ப்பு கொடுத்தீங்க. அது வந்து போதுமானதாக இல்லை, சரியானதாக இல்லை. அந்த பையன் தரப்பில் கூறிட்டார்கள். பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு இந்த இந்த சம்பவம் நடக்கும் உங்களுக்கு தெரியாதா, உங்களுக்கு கீழே நடக்கிறது தெரியாதுன்னு சொன்னால் கூட, இது இப்போ நடந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவித்த போல் எத்தனை குடும்பத்தை விட்டு சென்று எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க, எத்தனை பேருக்கு உதவி நிவாரண உதவி செய்தீங்க என்பது கேள்வி நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். சரிங்களா? இவங்களோட ஆட்சி என்பது மிக மிக கொடூரமான ஆட்சி. நம்ம இது வரைக்கும் பார்த்துற ஆட்சி. திமுக என்பது அடாவடி தனம் பண்ணுவாங்க, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க.
அந்த ஊடக செய்திகளை வைப்பாங்க, நிறைய யூடியூபர்களை வைத்துக்கொண்டு அவதூறில் பரப்புவாங்க. இதே வேலை தான் வழக்கமாக வச்சுருப்பாங்க. அவரோட நோக்கம் என்ன? அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். ஏன்னா உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்கள் இருக்கான் பார்த்தியா, இது என் நாடு என் நிலம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். அங்கே வந்து பிழைக்க வந்தானப்பான், எப்படியாச்சும் உன்னை அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், குறுக்கோடு ஏதாச்சும் யோசிச்சுட்டே இருப்பான். அந்த மாதிரி தான் இந்த திட்டங்கள் இந்த இந்த திமுக ஆட்சியானது யோசித்து கொண்டே இருக்கிறது. மக்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. இது ஊரணி தமிழ்நாட்டு ஊர் ஊராக வருவாங்க, ஒருத்தரும் நம்பாதீங்க. அதை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.